அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் ஐக்கியமாக உள்ள அதிமுகவின் மாஜி அமைச்சர்கள் வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். மேலும் திமுக கூட்டணி மிக வலிமையாக உள்ளது. திமுக கூட்டணி மிக இலகுவாக அதிமுகவை வீழ்த்திவிடும். அதிமுக கூட்டணியில் வலிமையான கட்சிகளே இல்லை. அதிமுக கூட்டணியில் பாஜகவை தவிர்த்து மற்ற கட்சிகள் அனைத்துமே லெட்டர் பேட் கட்சிகள் தான். இப்படி இருக்கும் பொழுது அதிமுக ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்காத வரையிலும் திமுகவை வீழ்த்த முடியாது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு இவர்கள் கூட்டணி அமைத்தாலும் கூட வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என தி பிரிண்டர்ஸ் நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்புகள் அறிவித்திருந்தது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்பதை தெளிவாக அறிவித்து விட்டார்கள். அவர்கள் தங்களது தலைமையில் தான் தனித்து போட்டி என்பதிலும் உறுதியாக இருந்து வருகிறார்கள். எனவே அதிமுக கூட்டணி வலிமையாக்குவதற்காக மேலும் பல கட்சிகளோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக தேமுதிக திமுக கூட்டணிக்கு வர தயாராக இருந்தது. தேமுதிகவிற்கு அதிக தொகுதிகளை தர பாஜக தயாராகி வருவதாக கூறப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பலர் அதிருப்தியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. அதிமுக விஜயோடு கூட்டணி அமைத்தால் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடும் என அவர்கள் கருதினார்கள். ஆனால் விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணியை கண்டுகொள்ளவே இல்லை, பிடிகொடுத்தும் பேசவில்லை. மேலும் பாஜகவும் இறங்கி வந்து பேசியும் கூட விஜய் அதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை. ஒரு காலத்திலும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி அமைக்க மாட்டோம், மேலும் எங்களது தலைமையில்தான் கூட்டணி, எங்கள் கூட்டணியை ஏற்று எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்களிப்போம், வேறு யாரையோ முதலமைச்சராக்குவதற்காக நாங்கள் ஏன் பாடுபட வேண்டும் என கேள்வி எழுப்பி உள்ளார்கள். இதன் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக கூட்டணி தான் பலவீனமாக உள்ளது. வரும் தேர்தலிலும் திமுக இரண்டாவது முறையாக வெற்றி பெற்று அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை படைக்க திட்டமிட்டுள்ளது. மேலும் ஏழாவது முறையாக வெற்றி பெறும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. தேர்தலுக்கு இன்னும் 5 மாதங்கள் இருக்கிறது. அதற்குள்ளாக எது வேண்டுமென்றாலும் நடக்கலாம் என்று கூறப்பட்டாலும் கூட தற்பொழுதைய சூழ்நிலையில் திமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. எனவே அதிமுகவின் மூத்த தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சீனியர்கள் என பல பேர் சீட் கொடுத்தாலும் போட்டியிடுவதற்கு தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. நமக்கு அதிமுக சீட் வழங்கினாலும் அதிக செலவுகளை செய்து தேர்தலில் போட்டியிட வேண்டும். ஏனெனில் திமுக ஆளும் கட்சியாக உள்ளது, அதிகார பலம் அவர்கள் கையில் உள்ளது. எனவே நம்மை எதிர்ப்பதற்காக பணத்தை தண்ணியாக செலவு செய்வார்கள். அவர்களை வீழ்த்த வேண்டும் என்றால் நாம் அவர்களை விட அதிகமாக செலவு செய்ய வேண்டும். அப்படி செலவு செய்தும் வெற்றி பெறுவோமா என்பது கேள்விக்குறி. ஏனெனில் திமுக கூட்டணி வலிமையாக உள்ளது, நாம் வலிமையாக இல்லை. இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது வரும் தேர்தலில் நமக்கு சீட் கொடுத்தாலும் வெற்றி பெறுவது கடினம் என்ற மனநிலையில் பலர் சீட் கொடுத்தாலும் வேண்டாம் என்று கூறிவிடலாம், அதற்கு பதிலாக வேறு யாருக்காவது சீட் கொடுங்கள் என பெருந்தன்மையாக அவர்களை கை காட்டி விடலாம் என்ற மனநிலையில் அதிமுகவின் மூத்த தலைவர்கள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் மேலும் ஒரு சில தலைவர்களோ அதற்கு பதிலாக நாம் இனிமேல் எதற்காக அதிமுகவில் இருக்க வேண்டும், அதிமுகவிற்கு எதிர்காலமே இல்லை, அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு செல்வாக்கு இல்லை, அவர் மக்களை வசீகரிக்கக்கூடிய நிலையிலும் இல்லை, அவருக்கென்று தனித்த ஆளுமை கிடையாது, அவர் ஏதோ குறுக்கு வழியில் கட்சியை கைப்பற்றி இதனால் வரையிலும் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார், அவரால் வரும் தேர்தலில் வெற்றி பெற முடியாது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் ஆன பின்பு அவர் சந்தித்த 10 தேர்தல்களில் தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து விட்டார், 2 தேர்தல்களை புறக்கணித்து விட்டார். இப்படி இருக்கும் பொழுது வரும் தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறுவது என்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அதற்கு பதிலாக திமுகவில் இணைந்து விடலாம் என அதிமுகவின் மாஜி தலைவர்கள் பலர் தொடர்ந்து திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அன்வர் ராஜா, மைத்ரேயன், கார்த்திக் தொண்டைமான், மனோஜ் பாண்டியன் என பல தலைவர்கள் இணைந்து விட்டார்கள். மேலும் பல தலைவர்கள் பேச்சுவார்த்தையில் இருந்து வருகிறார்கள். அவர்களும் மிக விரைவில் திமுகவில் இணைவார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. அதில் செங்கோட்டையன், ஜெயக்குமார், செல்லூர் ராஜு, வைத்திலிங்கம் போன்றவர்கள் திமுகவோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் இவர்கள் தங்களுக்கான முடிவை அறிவிப்பார்கள். இதன் மூலம் அதிமுக மேலும் பலவீனப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நன்றி.